Hey guys, welcome back to priya's sura hut.
ஒரு வாணலில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி இதோட நான் ரீஃபைண்ட் ஆயில் சமையல் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் முழுசாகவும் நல்லெண்ணெய் சேர்க்கலாங்க, குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க மிளகு தக்காளி, மணத்தக்காளின்னு சொல்லுவாங்க, அதை வந்து நான் பொரித்து எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பச்சையாக இருக்க காயை நல்லா வெயிலில் காய வச்சு வத்தலாக மாற்றி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பச்சை காயாகவும் சேர்த்துலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதோடு கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இடிச்சும் சேர்த்துலாம், இன்னும் டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். குட்டி குட்டியாக இருந்தால் எல்லாம் முழுசாகவும் சேர்த்துலாம். அவ்வளோதாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் வதங்க விடலாம். அந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் நான் மூணு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். அதோட கொஞ்சம் புளி சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி மிக்சிங்கையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துடுச்சுங்க. இப்போ நான் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் யூஸ் பண்ணுறது சக்தி மசாலா தாங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நான் எடுத்து வச்சுருக்க வறுத்த மணத்தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேமில் அப்படியே பொறுமையாக கொதிக்க விட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என் மாமியாரோட ரெசிபி தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா தண்ணி சுண்டிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சிருச்சு.
இந்த டைமில் நாங்கள் தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கப் அளவுக்கு. அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தேங்காவை மிக்சியில் அரைச்சிட்டு அதோட பாலை மட்டும் எடுத்துருக்கேங்க. தேங்காய் பால் சேர்த்துனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த டைமில் நாம் எடுத்து வச்சுருக்க கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மிளகு தக்காளி புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சுடு சாதம் போட்டு அதோட மிளகு தக்காளி போட் குழம்பு போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வாய்ங்கிறது இன்னும் ரெண்டு வாய் சேர்த்து போகும்ல. ஃபைனலாக ஒரு கருவேப்பிலை கொத்து போட்டு மூடி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மிளகு தக்காளி புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி செஞ்சது இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் தாங்க, என் மாமியாரோட ரெசிபி தான். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன பண்ண போகிறோங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் don't forget to do like and subscribe.